ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கோ, இன்றைக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராபெரி வாங்கி வந்து நான் சேலில் இருந்தது. அப்போ ரெண்டு பெட்டி ஸ்ட்ராபெரி வாங்கி கொண்டு வந்தேன். அப்போ வீண் பண்ணக்கூடாதானே. அப்போ இந்த ஸ்ட்ராபெரியை போட்டு அப்பளம் பனானா வாழைப்பழத்தையும் போட்டு அப்பளம் போட்டு ஸ்ட்ராபெரி ஒரு பாக்ஸ் அப்படி அந்த பாக்ஸால் ஒன்று கொட்டி போட்டுட்டு இனிப்புக்கு வந்து ஸ்ட்ராபெரி கொஞ்சம் புளிக்கும், அதனால் வந்து இனிப்புக்கு வந்து நல்ல ஹனி பாருங்கோ, கனி க்ரீம் கனி. இது அப்படி கரண்டியால் எடுத்து விட்டு அடியில் இருக்கிறதையும் சேர்த்து போடலாம். க்ரீமியாக இருக்குது. இனிப்புக்கு ஸ்ட்ராபெரி புளிப்புக்காண்டி சின்னாக்கள் குடிக்கணும். இதையும் சேர்த்து இனி ஒரு கிரைண்ட். இனிப்பு காணாட்டில் தேனில் விடலாம். சின்னாக்களுக்கு குடிக்கிறதுக்கு ஓகே. பெரியாக்கள் ஒரு கணக்கான இனிப்புலேயே குடித்தா நல்லது, புளிப்போடு சேர்த்து. Smoothie ready. வா, சூப்பர் ஸ்மூத்தி. நீங்களும் ஸ்ட்ராபெரியை வாங்கினா வீண் பண்ணாமல் ஒரு பாக்ஸை வாங்கி அப்படியே ஸ்மூதி அடிச்சிட்டிங்களா ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்க காணும். அப்போ வீண் பண்ணாதது, வேஸ்ட் பண்ணப்படாது. நன்றி, வணக்கம்.